ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் நியமனம் பற்றின தகவல். இது ஆல்ரெடி வந்து சொன்ன தகவல் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 19,260 ஆசிரியர்கள் பணியிடங்கள் உட்பட 75,000த்துக்கு மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் ஜனவரி 2026க்குள் நிரப்பப்படும் அப்படின்றது நம்ம முன்னாடி சொன்ன தகவல் தான். இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா எதன் கீழ் வந்து அவங்க கொண்டு வராங்க, எதன் கீழ் வந்து நிரப்புறாங்க அப்படின்ற ஒரு தகவல் அவங்க சொல்லியிருக்கிறது. 110 விதியின் கீழ் முதலமைச்சர் அறிவிப்பு அப்படின்ற ஒரு விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 19,266 ஆசிரியர் பணியிடங்கள் உட்பட 75,000க்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் ஜனவரி 26ஆம் தேதி 2026 நிரப்பப்படும் என்று 110 விதியின் கீழ் முதலமைச்சர் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த இந்த செய்தி வெளியீடுமே வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இளைஞருக்கான வேலைவாய்ப்பு தொடர்பான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 110 விதியின் கீழ் அளித்த அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்குது. இது ஒரு நியூஸாகவே வந்து அவங்க ஃபுல்லாக என்னென்ன வேலைவாய்ப்பு அப்படின்ற பற்றியும் தகவலுமே அதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியருக்கான ஒரு முக்கியமான ஒரு தகவல். இந்த தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஆர்பி ஆனுவல் பிளானை பற்றியும் தகவல் கொடுத்துருப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமுக்கான தகவலுமே நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ இந்த தகவல் கொடுக்க நன்றி, வணக்கம். Thanks for watching.